Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. சீனாவோட பிரச்சனை நம்ம நாட்டுக்குள்ளவே வந்து நம்ம நாட்டோட நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த பிரச்சனை. அமெரிக்கா நம் நாட்டின் மீது தொடுத்திருக்கும் கடுமையான வரி விதிப்பு, நமது நாட்டோட இந்திய தேர்தலில் சர்வதேச தலையீடு, இந்திய நாட்டோட தேர்தல் செலவுக்காக அமெரிக்கா கொடுத்திருக்கும் இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் அளவுக்குண்டான நிதி. உலக நாடுகள் அனைத்திற்கும் கேட்கும் விதமாக சத்தம் போட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்னாரு, இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் அளவுக்குண்டான நிதியை தேர்தலுக்காக my friend மோடிக்கு தான் எங்க அமெரிக்க அரசு கொடுத்தது என்று. சின்ன சின்ன ட்வீட் போட்டாலே மத்திய அரசை குறித்தும் மத்திய அரசை விமர்சனம் செய்தும் மோடி அவர்கள் கட்சியை குறித்தும் மோடி அவர்களை குறித்தும் ஏதாவது நியாயமான முறையில் சின்ன சின்ன விமர்சனம் செய்தாலே பாய்ந்து வருகின்ற மத்திய அரசு இப்பேற்பட்ட இவ்வளவு பெரிய பகிரங்க குற்றச்சாட்டை அமெரிக்கா சொன்ன போதிலும் அமைதியாக மௌனமாக இருப்பது ஏன்? மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறியா? அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட நிறைய இந்திய நிறுவனங்கள் M F N most favoured nation அந்த பட்டியலில் இருந்து நமது நாடு நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. உலக அரசுகள், உலக நாடுகள், உலக அரசியல் வரிசையில் நமது இந்திய அரசு அரசாங்கத்தை குறித்து இதே போல எக்கச்சக்கமான பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருக்குன்னு சொன்னா, நமது நாட்டுக்குள்ளவே டீலிமிட்டேஷன், நீட்டு பிரச்சனை, நிதி பகிர்வுல பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை தர மறுத்து மத்திய அரசு லாக் பண்ணி வச்சிருக்கிற பிரச்சனை, கல்விக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு தராமல் எதற்காக முடக்கி வைத்திருக்கிறார்கள் என்று மத்திய அரசு சொல்லுகின்ற காரணத்தின் பின்னணியில் இருப்பது புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கல்விக் கொள்கை, ஹிந்தி திணிப்பு அராஜக கொள்கை. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான ஒரு சில பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம முன் வச்சிருக்கோம் மக்கள் பார்வையில். இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில். இவை அனைத்திலும் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரே ஒரு பக்கத்தில் திசை திருப்ப வேண்டும் என்று சொன்னால், அந்த பிரச்சனைக்கு பின்னாடியே ஓட வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவை மத பிரச்சனை. டேக் டைவர்ஷன், மடை மாற்றுவது. அதுவும் எதை வைத்து? மதத்தை வைத்து, மதத்தை முன்னிறுத்தி மதத்தின் மூலமாக மடை மாற்றும் பிரச்சனை தான் இன்றைக்கு நாடு முழுக்க வெடிச்சு செதறின்றிருக்கு வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவின் மூலமாக. இந்த காணொலியோட ஆரம்பத்தில் பட்டியலிடப்பட்ட அனைத்து பிரச்சனைகளை குறித்தும் ஒவ்வொரு சமயத்தில் நம்ம விரிவான ஆதாரபூர்வமான காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவின் பின்னணியில் இருப்பது ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு வரோம்னு சொல்லி மத்திய அரசு முன்வைக்கிற காரணம். இந்த வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துகள் அனைத்தும் இதற்கு முன்பாக எப்படி எப்படியோ இருந்தது, எப்படி எப்படியோ இருந்ததை சட்டத்தின் மூலமாக சில திருத்தங்களை மேற்கொண்டு ஒழுங்கில்லாமல் இருந்ததை அனைத்தையும் ஒழுங்குபடுத்துவது ஒன்றுதான் எங்களோட லட்சியம், மற்றபடி இதுல மத ரீதியாக நாங்க எந்த பிரச்சனையும் செய்யலன்னு சொல்லி மத்திய அரசு தரப்பிலிருந்து வைக்கும் வாதம் இந்த திருத்த மசோதாவை குறித்து.
ஆனால் நாடு முழுக்க இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்து கேட்கும் ஒரே ஒரு கேள்வி, மத விஷயத்துல தலையிடல, மத ரீதியாக நாங்கள் எதுவும் பண்ணல, சட்டப்படி சட்ட ரீதியாக சட்டத்தில் தான் சில திருத்தங்களை மேற்கொண்டு நெறிமுறைப்படுத்துறோம்னு சொல்றவங்க எதற்காக சொத்துக்களை குறிவைத்தே அதிகப்படியான திருத்தங்களை செய்யறாங்க? நாடு முழுக்க அதிகப்படியாக இந்த சட்ட திருத்த மசோதாவை குறித்து எழுப்பப்படும் கேள்விகள். இதுக்கே எப்படின்னா கேள்வி கேட்டீங்கன்னா மற்றதுக்கெல்லாம் எப்படி அப்படின்ற ஒரு வகையில ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சொன்னாரு, ஃபர்ஸ்ட் மத்திய அரசு சட்ட திருத்தம் என்கின்ற பெயரில் வக்ஃபு வாரியத்தின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் கை வைப்பாங்க, அதற்கு அடுத்து திருச்சபைக்குள்ள வருவாங்கன்ட்டு கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாரு. இன்றைக்கு அது நிஜமாகிவிட்டது. நேற்றைய தினம் ராகுல் காந்தி அவர்கள் பதிவு செய்த அவருடைய பதிவில் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். வக்ஃபு மசோதா அதன் மூலமாக இப்போது இஸ்லாமியர்களை தாக்குகிறது, அதற்கடுத்து எதிர்காலத்தில் மற்ற சமூகங்களை குறிவைக்கும், அதற்கு முன்னுதாரணமாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா அமையும் என்று கூறியிருந்தேன். அந்த நாள் வெகு தூரம் இல்லாமல் நெருங்கிவிட்டது. ஆர் எஸ் எஸ் இதற்குள்ளே வருவதற்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை, சீக்கிரமா உள்ள வந்துட்டாங்க. அரசியலமைப்பு சட்டம் மட்டும்தான் இத்தகைய தாக்குதலில் இருந்து நம் மக்களை பாதுகாக்கும் ஒரே கேடயம். அதை பாதுகாப்பது நம்முடைய கடமை. இது குறித்து ராகுல் காந்தி அவர்கள் பதிவு செய்த அவருடைய பதிவில் ஒரு ஆர்டிகல் ஒன்று டேக் பண்ணியிருக்காரு. வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இவ்வளவு சொத்துகள் இஸ்லாமியர்கள் வசம் இருக்கிறது என்கின்ற கணக்கை தொடர்ந்து கேத்தோலிக்க திருச்சபைகள் கிறிஸ்துவர்கள் வசம் எவ்வளவு சொத்துகள் இருக்கிறது என்பதை கணக்கிடுவதுதான் என்று ஆர் எஸ் எஸ் அமைப்பு ஆதரவாக இருக்கிற ஆர்கனைசர் என்கின்ற ஒரு வெப்சைட் கேத்தோலிக் சர்ச்சஸ்க்கு சொந்தமாக, கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு சொந்தமாக இருக்கிற சொத்துகள் அளவு எவ்வளவுன்ட்டு அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு ஆதரவாக செயல்படும் ஆர்கனைசர் என்கின்ற வெப்சைட்ல கணக்கு போட்டு எழுதியிருந்தாங்க. இந்த விவரம் அடங்கிய அந்த ஆர்டிகல் தான் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய பதிவில் டேக் செய்திருப்பது. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக சொன்ன வக்ஃபு வாரியத்தை தொடர்ந்து திருச்சபைக்குள்ள வருவாங்க, அதை சுற்றி உள்ள சொத்துகள் எவ்வளவுன்னு கணக்கு போட ஆரம்பிப்பாங்கன்னு சொன்ன இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்குள்ள வந்துருவோம். அடுத்து திருச்சபைக்குள்ள எப்படி உள்ள வராங்கன்றதை நம்ம பார்த்துருவோம். இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை குறித்து யாரு கேள்விகள் எதை குறித்து கேட்டாலும் மத்திய அரசு தரப்பிலிருந்து, மத்திய அரசுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்படும் ஒரே ஒரு பதில், ஏங்க இப்படி, ஏன் இப்படி பண்றீங்க? நாங்க சட்டப்படி சட்ட ரீதியாக சட்டத்துல திருத்தம் கொண்டு வரோம், இதற்கும் மத வழிபாட்டுக்கும் மதத்திற்கும் மசூதிகளுக்கும் என்ன சம்பந்தம், எங்களுக்கு புரியவே இல்லையே அப்படின்னு தான் கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் மத வழிபாட்டிற்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் கிடையாது, மசூதிகளுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. மத வழிபாட்டு விஷயத்திலேயோ மசூதிகள் விஷயத்திலேயோ நாங்கள் தலையிடுறதில்ல. வக்ஃபு வாரியத்தை சுற்றி உள்ள சொத்துகள் எவ்வளவு அளவுன்னு கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த சொத்துகள் மீது உள்ள பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை எல்லாம் இதற்கு முன்பாக எப்படி தீர்த்து கொண்டிருந்தார்களோ என்பதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ அந்த சட்டத்தில் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வந்து வக்ஃபு வாரிய மெம்பர்ஸ் கிட்ட இருந்த பவர்ஸை வாங்கி கலெக்டர்ஸ்க்கு கொடுக்குறோம். சுருக்கமா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க வச்சதுதான் சட்டம். கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரிகளை போல இருந்த வக்ஃபு போர்டுக்கு ஒரு சின்ன கடிவாளம், சட்டப்படி ஒரு சின்ன கடிவாளம் போட்டு அவங்களுக்கு இருக்கிற பவர்ஸை அரசு மூலமாக கொண்டு வரோம்னு சொல்லி தான் பாருங்க முக்கியமான திருத்தத்தை மேற்கொண்டதாக சொல்றாங்க. உதாரணத்துக்கு மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்திற்கு தமிழ்நாட்டில், மற்ற மாநிலங்கள்ல அந்தந்த கட்சியோட மாநில தலைவர்கள் கட்டுற சப்பக்கட்டு ஒரு ஓரமா இருக்கட்டும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்குறிமலை தானே பிஸ்கெட் ஜெப்பி கட்சியோட ஸ்டேட் பிரசிடென்ட். இந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்த சமயத்தில் தற்குறிமலை முன்வைத்த முதல் காரணம், வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருக்கிற சொத்துகள் அளவை குறிவைத்து குறிப்பிட்டு ஃபர்ஸ்ட் பாதுகாப்புத்துறை, அடுத்து ரயில்வே துறை, மூன்றாவதாக அதிகப்படியாக இருக்கும் ப்ராப்பர்ட்டியோட அளவு என்பது வக்ஃபு வாரியத்திற்கு. நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையா இந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்த சமயத்துல தற்குறிமலை பேசியதை ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
இந்த வக்ஃப் போர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்த சட்டம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்தியால அதிகப்படியான நிலம் முதல்ல ஆர்ம்டு போர்சஸ் இருக்கு, ரெண்டாவது ரயில்வேஸ் இருக்கு, மூணாவது வக்ஃப் போர்டு கிட்ட இருக்கு. வக்ஃப் போர்டு கிட்ட எவ்வளவு நிலம் இருக்குன்னா ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர் வக்ஃப் போர்டு கையில இருக்கு. அதனுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல தற்போதைய சொத்து மதிப்பு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் eight point seven lakh property ரெஜிஸ்டரா இருக்கு. இந்தியால சொத்துக்கள் அதிகப்படியாக மூன்றாவது இடத்துல வக்ஃப் போர்டு வச்சிருக்காங்க.
பாத்தீங்களாங்க, இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதை மிகப்பெரிய முன்னுதாரணமாக முன்னாடி வச்சிருக்காங்க? வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்கிற சொத்துகள் அளவை குறித்து நம்ம இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை குறித்த காணொலி வெளியிட்ட சமயத்தில் கூட கொண்டு வந்திருக்கும் திருத்தங்கள் அனைத்தும் சொத்துக்களை குறிவைத்தே இருக்குன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அவரும் அதான் சொல்றாரு. இன்றைக்கு நாடு முழுக்க இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்புகள் வந்ததை அடுத்து தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டை வழக்கம் பதிவு பண்ண போறாங்க. சொத்துக்களை குறிப்பிட்டே, சொத்துக்கள் மீது குறிவைத்தே இந்த கொண்டு வந்திருக்கும் சட்ட திருத்த மசோதா என்று மற்றவர்கள் நாடு முழுக்க, முக்கியமா இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் சொல்றது இருக்கட்டும், தற்குறிமலையா அதான் முன்னாடி வச்சிருக்காரு.
அப்ப மொத்தமாக இன்னைக்கு இந்தியால வக்ஃப் போர்டு கீழ இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இந்தியால அதிகப்படியா உங்க கையில தான் இருக்கு. ரயில்வேஸ், மத்திய அரசு கீழ இருக்கக்கூடிய ரயில்வே, வக்ஃப் போர்டு இவங்ககிட்ட தான் ஒரு தனி நபர் அப்படிங்கிற அமைப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர்.
மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் இந்த சட்ட திருத்த மசோதா என்பது சொத்துகளின் அளவை வைத்துதான் என்று. அடுத்து இவங்க எங்க நகர்றாங்க, எங்க நகர்த்துறாங்க தெரியுங்களா? காய வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸோட அளவு லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துகள், இதெல்லாம் இவங்களுக்கு ஏது? யார் கொடுத்தாங்க? எங்கிருந்து கொடுத்தாங்க? கொடுக்கப்பட்டது எங்கிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது? அப்ப இவங்க எங்க வந்து நிக்கிறாங்க? நீ எதை எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. இதை எடுத்து உனக்கு யார் கொடுத்தார்களோ அது இங்கிருந்தே எடுத்து கொடுக்கப்பட்டது என்கின்ற ஒரு கான்செப்டை தூக்கின்னு வராங்க. அதற்கு உதாரணம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம தமிழ்நாட்டுல இந்த வக்ஃபு வாரியத்திற்கு எதிராக வெடிச்ச இந்த பிரச்சனை என்பது எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னா, சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் இருந்து.
இதுல ஆச்சரியம் என்னன்னா, திருச்செந்துறை ஊர்ல இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையாக இருக்கக்கூடிய ஒரு கோவில் எப்படி வக்ஃப் போர்டு சொத்துக்குள்ள அந்த கோயில் வர முடியும்? இதான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய. அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, வக்ஃப் போர்டுனுடைய சொத்துன்னு நம்ம சொல்லும் பொழுது அந்த சொத்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான சொத்தா அப்படிங்கிற பதிவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட பண்ணணும்.
இந்த சுந்தரேஸ்வரர் கோவில் மற்றும் அதை சுற்றி உள்ள நிலங்கள், அந்த நிலம் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தம்னு சொல்லப்படுகின்ற அந்த இடம் வக்ஃபு வாரியத்திற்கு எப்போது சொந்தமாக மாறியது? என்னங்க, சோழர்கள் ஆட்சியில் இருந்த காலத்துல கட்டப்பட்ட கோவிலுங்க. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட அந்த கோவில், கோவிலை சுற்றி உள்ள நிலங்கள் அனைத்தும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக இருக்குன்ட்டு ஒருவர் ரிஜிஸ்டர் பண்ண போகும்போதுதான் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக்கப்பட்டது என்கின்ற விஷயமே தெரியுதுன்னு சொல்லும் போது, சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் எப்பொழுது, எந்த காலத்தில், எந்த சமயத்தில், எந்த நாளில் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமாக மாறியதுன்ற ஒரு பிரச்சனை தான் அங்கிருந்து தொடங்கியதுன்ட்டு கேள்விக்குறி எழுப்புறாங்க.
இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, சமீபத்துல திருச்சியில நம்ம பார்த்தோம். திருச்சியில திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் முழுவதுமே வக்ஃப் போர்டுனுடைய சொத்துன்னு சொல்லிட்டாங்க. ஒரு விவசாயி சொத்தை விற்க போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வக்ஃப் போர்டு என்ஓசி வாங்கிட்டு வாங்க. அப்பதான் தெரிஞ்சு பெரிய போராட்டம் வெடிச்சது. வெள்ளூர்ல இந்த மாதிரி பிரச்சனை, தமிழகத்துல இந்த பிரச்சனை பார்க்கறோம். இன்னைக்கு வக்ஃப் போர்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வக்ஃப் போர்டு ஒரு சொத்தை தன்னுடைய சொத்தாக சொல்வதற்கு வக்ஃப் போர்டுக்கு முழு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம். நீங்களும் நானும் ஓவர் கம் பண்ணோம்னா வக்ஃப் போர்டு கிட்ட போய் நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட் வாங்கி அந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் அலுவலகத்துல கொடுத்தா நம்முடைய சொத்தை கிரயம் பண்ண முடியும்.
இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை குறித்து யார் எந்த கேள்வி எழுப்பினாலும் இவர்கள் முன்வைக்கிற இந்த ஒரே ஒரு காரணம்தான், இந்த சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் அனைத்தும் வக்ஃபு வாரியத்துக்கு எப்படி சொந்தமானது? அப்ப கனெக்ட் பண்ணி பார்த்தா கிளியர் ஸ்லேட்ல ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும் இல்லைங்களா? ஒரு பக்கம் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வரும் போதே சொத்துக்களை பட்டியலிடுறாங்க, சொத்துக்களை கணக்கு பார்க்கறாங்க. இன்னொரு பக்கம் ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் எப்படி வக்ஃபு வாரியத்தோட உடைமையானது? அப்ப இதை போல ராஜாக்கள் கட்டப்பட்ட, சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை வக்ஃபு வாரியம் எதை எதையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு, அதையெல்லாம் ஒட்டுமொத்தமா சட்டப்படி சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுத்து எதையாவது பண்ணணும்னு சொன்னா இப்ப இருக்கிற வக்ஃபு வாரியத்தோட பவர்ஸை கொஞ்சம் குறைச்சிட்டு கலெக்டர்ஸ் கிட்ட பவரை கொடுக்கணும். இதற்கு முன்பாக ஒரு சொத்தின் மீது ஏகபோக உரிமை கொண்டாடி கொண்டிருந்த வக்ஃபு போர்டால இந்த புதிய சட்ட திருத்த மசோதாவின் மூலம் அந்த பவரை கலெக்டர்ஸ்க்கு கைமாத்தி விடுற பட்சத்துல இந்த மாதிரி ஏகபோக உரிமையெல்லாம் இனிமே கொண்டாட முடியாது. வக்ஃபு போர்டும் தான் இந்த சட்ட திருத்த மசோதா ஸ்ட்ராங் பண்ணுது. அப்ப இந்த இடத்துலயும் சொத்துக்களை குறிவைத்து நாங்க எதுவும் பண்ணலைங்க, அதுல இருக்கிற பிரச்சனை களைவதற்காகத்தான் இந்த திருத்தங்களை கொண்டு வரோம்னு சொல்லும் போது, இப்ப திருத்தங்களை கொண்டு வராங்கன்னு சொன்னா வக்பு வாரியத்தோட பவர்ஸை ஏன் கம்மி பண்ணணுங்க? மத வழிபாட்டு விஷயத்துக்கும் இந்த சட்ட திருத்தத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா இந்த வக்ஃபு போர்டுக்குள்ள இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்கணும்னு திருத்தம் கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னங்க? மசூதிகளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாதுங்க. இவங்க தான் பாருங்க தேவையில்லாம அந்த சட்ட திருத்த மசோதாவை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்பதற்காக மசூதி பக்கம் ரூட்டை திருப்பி மத பிரச்சனையை உள்ள கொண்டு வந்துடுறாங்க. மசூதிகளுக்கும் இதுக்கும் இந்த திருத்தத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப இதை போன்ற திருத்தம் கொண்டு வருவதற்கு முன்பாகவே ஒட்டுமொத்தமாகவே நாடு முழுக்க உள்ள மசூதிகளோட அளவை கணக்கு போட்டது யாருங்க?
So this is, I'm told you there are forty thousand temples demolished by aggression by the Muslim rulers whom they call as Bacha. And uh, we are not asking for all. Uh, we are not asking for all. We're saying three. Uh, Mathura, Ayodhya and Kashi Vishwanath. And we'll build you another masjid somewhere else to your, to your liking. And uh, let us live in peace.
அவர் குறிப்பிட்ட அந்த மூன்று இடங்கள்ல ஒண்ணு அயோத்தியா, அங்க இருந்த பாபரி மஸ்ஜித், அதை எடுத்துட்டாங்க, இப்ப ராமர் கோவிலா மாத்திட்டாங்க. அடுத்து மதுரா, காஷி, இந்த மூன்று இடங்கள்ல இருக்கிற மசூதியை மட்டும் நீங்க வேற இடத்துல மாத்திக்கங்க, மூணு இடங்களுக்கு போதும்ன்றாங்க. ஆனால் மூன்று இடத்தை மட்டும் கிடையாதுங்க, நாடு முழுக்க ஏகப்பட்ட மசூதிகளில் லிங்கம் இருக்கு. இந்த கோவில்ல சக்தி கோவில் இருந்தது, அங்க வந்து அங்க சிவன் கோவில் இருந்தது, அதுக்குள்ள இது இருக்கு அது இருக்குன்ட்டு நாடு முழுக்க எக்கச்சக்கமான மசூதிகளை குறிவைத்து நாடு முழுக்க வழக்குகள் பதிவு பண்ணாங்க. இது குறித்து நம்ம காணொலியில் பதிவு பண்ணியிருந்தோம். எந்தெந்த மசூதின்னு வேணா ஷார்ட்டா பதிவு பண்றோம். பாபர் மசூதியை தொடர்ந்து ஆக்ராவில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பதேபூர் சிக்ரி என்கின்ற இடத்தில் கட்டப்பட்ட ஜாமா என்கின்ற மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இருந்த இடம். அந்த மசூதிக்கு கீழே கத்ரா கேசவ் தேவியோட சிலைகள் இருக்குன்னு சொல்லி ஆக்ராவில் உள்ள நீதிமன்றத்தில் அஜய் பிரதாப் சிங் என்பவர் ஒரு வழக்கு போடுறாரு. அந்த மசூதி அந்த இடத்தில் கட்டப்பட்ட ஆண்டு என்பது பதினாறாம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜாவுன்பூர் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள அடாலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த அடாலா மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக அடாலா தேவியோட இந்து கோயில் இருந்தது. அதை நாங்க ஆய்வு பண்ணோம்னு சொல்லி நீதிமன்றத்துல போடுறாங்க ஒரு வழக்கு. அடாலா என்கின்ற அந்த மசூதி கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி எட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட்ல பதாவூன் என்கின்ற இடத்தில் அமைந்துள்ள ஷம்சி ஜாமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இந்து மதத்திற்கு சொந்தமான கோவில் இருந்த இடம். நாங்களும் உள்ள போய் வழிபாடு பண்ணோம்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. ஷம்சி ஜாமா என்கின்ற மசூதி கட்டப்பட்ட ஆண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதே யூபி ஸ்டேட் லக்னோவில் அமைந்துள்ள திலாவாலி என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி வழக்கம் போல இந்து மதத்துக்கு சொந்தமான கோவிலை இடிச்சுட்டு கட்டியிருக்காங்கன்ட்டு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு போடுறாங்க. அந்த வழக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டத்திற்கு எதிரானது என்று சொல்லி தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை அப்பீல் பண்றாங்க. அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் ஒரு வழக்கு, கமல் மௌலா என்கின்ற ஒரு மசூதி. அந்த கமல் மௌலா மசூதி இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான போஜிஷாலா வாக்தேவி என்கின்ற கோயில் இருந்தது. அந்த கோயிலை இடிச்சுட்டு தான் இந்த கமல் மௌலா மசூதியை கட்டியிருக்காங்கன்னு ஒரு வழக்கு. இந்த கமல் மௌலா என்கின்ற மசூதி பதினான்காம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ராஜஸ்தான்ல அஜ்மீர் ஷெரீப் என்கின்ற ஒரு தர்கா.
இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா சம்பந்தமாக சமீபத்தில் நம்ம கூட ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த அஜ்மீர் ஷெரீப் தர்கா இருந்த இடத்துல சிவன் கோயில் இருந்தது. சிவன் கோயிலை இடிச்சுட்டு தான் பாருங்க இந்த தர்காவை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து சிக்மகளூர் கர்நாடகாவில் அமைந்துள்ள பாபா புதன்கிரி என்கின்ற தர்கா. இந்த தர்கா இருந்த இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான தத்தாத்திரேயர் கோயில் இருந்தது. அந்த தத்தாத்திரேயர் கோவிலை இடிச்சு தான் பாருங்க இந்த பாபா புதன்கிரி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து டெல்லியில் புகழ்பெற்ற குதுப் மினாரில் அமைந்துள்ள குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இப்ப இருக்கு. இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. அதை இடிச்சிட்டு தான் பாருங்க இந்த குவாத் உல் இஸ்லாம் என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து கர்நாடகா மங்களூரில் அமைந்துள்ள ஜூமா என்கின்ற ஒரு மசூதி. அந்த மசூதி இருந்த இடத்துல இந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோயில் இருந்தது. உடனடியாக இந்த மசூதியை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி இந்த ஜூமா மசூதி மீது ஒரு வழக்கு. மறுபடியும் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி என்கின்ற மசூதி. அந்த ஞானவாபி மசூதி இருந்த இடத்துல இதற்கு முன்பாக சிவன் கோயில் இருந்தது. அங்க இருந்த இந்து மதத்துக்கு சொந்தமான சிவன் கோயிலை இடிச்சு தான் பாருங்க அந்த ஞானவாபி மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து மதுரா, அதே யூபி ஸ்டேட்ல மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற ஒரு மசூதி, ஸ்ரீ கிருஷ்ணரோட ஜென்ம பூமி அது. கிருஷ்ணர் பிறந்த இடத்துல தான் இந்த ஷாஹி ஈத்கா என்கின்ற மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. அடுத்து அதே உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஜாமா என்கின்ற மசூதி. இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஏற்பட்ட சம்பவத்தை குறித்து நம்ம ஏற்கனவே ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த ஜாமா என்கின்ற மசூதியில் ஆய்வு நடத்த சென்ற அந்த இடத்தில் தான் பாருங்க வன்முறை ஏற்பட்டு அதுல அஞ்சு பேர் இறந்து போனாங்கன்னு. சம்பல் பகுதியில் அமைந்துள்ள அந்த ஜாமா என்கின்ற மசூதி ஹரிஹர் கோவிலுக்கு சொந்தமானது. அந்த ஹரிஹர் என்கின்ற கோயிலை இடிச்சு தான் இந்த மசூதியை கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு. இதை போன்ற பெரிய பெரிய மசூதிகளை பல நூறு ஆண்டுகளாக இருக்கிற பிரபலமான மசூதிகளை குறிவைத்தே சட்ட திருத்த மசோதாவிற்கு முன்பே பண்ணாங்க. இப்ப அதிகாரப்பூர்வமாக சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்து அது சட்டமாக நிறைவேறும் பட்சத்துல, ஏங்க இந்த மசூதி உங்களுக்கு எப்படிங்க சொந்தமாச்சு? யார் கொடுத்தாங்க இது? இப்ப இந்த மசூதி இந்த இடத்துல இருக்கு. ஆனால் இந்த மசூதி இந்த இடத்துல இதற்கு முன்பாக சோழர்கள் ராஜாக்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்துல இது கோவிலாக இருந்த இடம்.
So this is, I'm told you there are forty thousand temples demolished by aggression by the Muslim rulers whom they call as Bacha.
கோவில் இருந்து அதை இடிச்சிட்டு அந்த இடத்துக்கு மேல இவங்க மசூதி கட்டியிருக்காங்க. தோண்டி பாருங்க, அதுக்குள்ள சிவலிங்கம் இருக்கும், ஏதாவது ஒரு இந்து மதத்துக்கு சொந்தமான கடவுளோட விக்கிரகம் இருக்கும். வேணா தோண்டி பாருங்க. ஏங்க இந்த இடம் யார் உங்களுக்கு கொடுத்தாங்க? எப்ப இந்த இடத்துல மசூதி கட்டினீங்க? மசூதி கட்டுவதற்குண்டான அதிகாரத்தை யார் கொடுத்தா? எங்க இந்த இடத்துக்கு உண்டான டாக்குமெண்ட்டை யார் உங்களுக்கு பத்திரம் பண்ணி கொடுத்தாங்க? காட்டுங்க, காட்டுங்க, நீங்க எடுங்கன்னு சொல்றேன் இந்த பத்திரத்தை அப்படின்ட்டு அதிகாரமாக கேள்வி கேட்பதற்குண்டான அதிகாரத்தை இந்த புதிய சட்ட திருத்த மசோதா சொல்கிறது என்று நாங்க சொல்லலங்க. தற்குறிமலை தான் சொல்றாரு, அவரும் சொல்லல. இந்த சட்ட திருத்தம் சொல்வதாக சொல்கிறது, வக்பு வாரியம் நாடு முழுக்க சொல்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் the places of worship act nineteen ninety one. இது குறித்து நம்ம நிறைய காணொலியில் பதிவு பண்ணியிருக்கோம்.
இந்த Places of Worship Act nineteen ninety one என்ன சொல்லுதுன்னு சொன்னா, சுதந்திரத்திற்கு முன்பாக எப்படி இருந்ததோ தெரியாது, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு ஒரு இடம் மத வழிபாட்டு தலங்கள் எந்த நிலைமையில் இருந்ததோ, அது கோவிலாக இருந்தால் கோவில், மசூதியாக இருந்தால் மசூதி, சர்ச்சா இருந்தால் சர்ச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு ஒரு மத வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருந்ததோ அதே நிலையில் தான் இருக்க வேண்டும். தேவையில்லாம அது அதுல இருந்தது, இது இதுல இருந்தது தோண்டக்கூடாதுன்னு சொல்லி இந்த மத வழிபாட்டு தல சட்டமான the Places of Worship Act nineteen ninety one சொல்லுது. ஆனால் அதையெல்லாம் மீறி சுதந்திரம் கிடைத்த சமயத்தில் ஒரு மத வழிபாட்டு தலம் எந்த நிலைமையில் இருந்ததோ அதே நிலைமையில் இருக்க வேண்டும் என்கின்ற சட்டம் இருக்கும் போதும் அதையெல்லாம் மீறி இந்த மசூதிக்கு கீழே சிவலிங்கம் இருந்தது, அந்த மசூதிக்கு கீழே இந்த சிலை இருக்கு, இந்த விக்கிரகம் இருக்குன்னு நாடு முழுக்க வழக்கு போட்டு தோண்டினே இருக்காங்களே, என்னதான் பிரச்சனை? இதுக்கு யாருமே முற்றுப்புள்ளி வைக்க மாட்டாங்களா நம்ம கேட்டுட்டே இருந்தோம். சுப்ரீம் கோர்ட்டு முற்றுப்புள்ளி வச்சாங்க. The Places of Worship Act nineteen ninety ஒன்னை முன்னுதாரணமாக காட்டி ஒரு மத வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அப்படியே விட்டுருங்க, தேவையில்லாம தோண்டாதீங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் உத்தரவு கொடுத்ததை அடுத்து எப்படி இந்த ரூட்டை கையாளலாம், வேற ரூட்ல போய் ட்ரை பண்ணா வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இருக்கிற நிலத்தின் மீது எக்கச்சக்கமா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை சரி செய்து இஸ்லாமியர்களுக்கு நியாயம் தீர்ப்பதற்காகவே இஸ்லாமியர்களுக்கு நியாயம் தீர்ப்பதற்காகவே அவர்களுக்கு நியாயமான நியாயத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே மத்திய அரசு இந்த வக்ஃபு வாரிய சட்டத்துக்குள்ள ஒரு சில திருத்தங்களை கொண்டு வருகிறதுன்னு சொல்லி அதன் மூலமாக உள்ள வந்தா அதிகாரபூர்வமாகவே எந்த மசூதி யார்கிட்ட இருந்தது, அந்த மசூதி இதற்கு முன்பாக எங்க இருந்தது, அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அந்த நிலம் யார் கொடுத்தாங்க, எப்போது எந்த சமயத்தில் யார் மூலமாக இவர்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டது, எல்லாத்தையும் சுத்தி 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 சட்டப்படியே தாராளமா கேள்வி கேட்கலாம் இல்லைங்களா? இந்த வக்ஃபு வாரிய சட்டத்துக்குள்ள திருத்தத்தை கொண்டு வந்துட்டா.
கோவில் நிலங்கள் சேர்ந்துருச்சு. மக்களுக்கு ஒரே குழப்பம்னு என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப்னு எடுத்துக்கிறாங்க. இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு. அதனால இந்த சட்டத்துல ஒரு தீர்வு நம்ம கொடுத்திருக்கோம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். இந்த சட்ட திருத்த மசோதாவை குறித்து பிரஸ்ல பேசுறவங்களும் சரி, நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற மினிஸ்டர்ஸும் அந்த துறை சார்ந்த மினிஸ்டர்ஸ் பேசும் போதும் ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டி, அதோட அளவு அளவு அளவு, இதை குறிப்பிட்டே தான் பேசுறாங்க. அடுத்து ஃபைனல் டச்சு, நம்மளோட டச்சு கிடையாது, இவங்க டச் பண்ற அந்த ஃபைனல் டச் என்பது நிலம். வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இவ்வளவு நிலங்கள் இருக்குங்களே, இந்த நிலங்கள்லாம் எங்கிருந்து எடுத்துன்னு வந்தாங்க? வேற ஏதாவது பக்கத்து பக்கத்து நாட்டுல இருந்து எடுத்துன்னு வந்தாங்களா? இல்லைங்களே. இந்த நாட்டில் இருக்கும் நிலங்களை கையகப்படுத்தி இருக்காங்க. யார் மூலமாக கையகப்படுத்திருக்காங்க? யார் கொடுத்தாங்க? யார் எந்த சமயத்துல எந்த அரசர்கள் எடுத்து கொடுத்திருந்தாலும் அது எல்லாமே இந்த நாட்டோட மண்ணு, இந்த நாட்டுக்கு சொந்தமான நிலம். இது எல்லாத்துக்கும் மேல சொன்னோம் இல்லைங்களா, ஃபைனலா இவங்க டச் பண்ற அந்த ஃபைனல் டச்சு. ஏங்க இது இந்து நாடுங்க. இது சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோவில், அந்த கோவிலை சுற்றி உள்ள நிலம் வக்பு வாரியத்துக்கு எப்பங்க சொந்தமாச்சு? யார் கொடுத்தாங்க? எப்படி கொடுத்தாங்க? முதல்ல அவங்களுக்கு எப்படி அது சொந்தமாகும்னு கேட்கிற அந்த கேள்விதான் இவங்களோட ஃபைனல் டச்சு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து ஃபைனலா இவங்க டச் பண்ற அந்த இடம் தான் இந்துக்களுக்கு சொந்தமாக இருக்கிற நிலங்களையே இவங்க எடுத்துக்கினாங்க. எப்படிங்க சொல்றீங்க? ஏன் கத்துறீங்க? கத்தாதீங்க. எப்படி சொல்றாங்க, யாரு சொல்றாங்க, எதை காரணமாக முன்னிறுத்தி சொன்னாங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம இந்த காணொலியில் எடுத்து போட்டா அது பாருங்க அடுத்து ரெண்டு பாகத்துக்கு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளவு பெருசாயிடும். ஸோ அதனால பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளியிடும் காணொலியில் யாரு சொன்னாங்க, எதை காரணமாக முன்னிறுத்தி சொன்னாங்கன்றதை அந்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலியோட நம்மளோட ஃபைனல் டச்சு ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்ததை அடுத்து மத்திய அரசோட பார்வை எங்க யார் மீது போகும் என்றால் கிறிஸ்துவர்கள் மீது, கிறிஸ்துவ திருச்சபையில் திருச்சபைகளை சுற்றி உள்ள சொத்துகளின் அளவு மீது என்று, கேத்தோலிக் சர்ச்சஸ் மற்றும் அதை சுற்றி உள்ள ப்ராப்பர்ட்டிஸோட அளவு நம்ம கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது வக்ஃபு வாரியத்துக்கிட்ட தான் அதிகப்படியாக சொத்துகள் இருப்பதாக நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கத்தோலிக திருச்சபை கிட்ட அதிகப்படியாக சொத்துகள் இருக்குன்ட்டு நாங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கோன்னு சொல்லி அடுத்து பாருங்க கிறிஸ்தவர்கள் கிட்ட வந்திருக்காங்க. ஒரு சில கிறிஸ்தவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதற்காக கிறிஸ்துவ மதமே தவறு என்று முடிவு செய்யறாங்க இல்லைங்களா, அதுதான் இருப்பதிலேயே ரொம்ப மோசமானது. திருச்சபை மற்றும் அதை சுற்றி உள்ள சொத்துகள், சொத்துக்கள்னு சொல்றாங்களேங்க, சொத்துக்கள்னா என்னங்க? வைரம், வெள்ளி, வைடூரியம், தங்க கட்டிகளை கட்டி கட்டியா குவிச்சு வச்சிருக்காங்களா? தொண்டு நிறுவனங்கள், காலேஜஸ், ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், சொத்துகள் என்று பட்டியலிடுவதற்கு முன்பாக அது வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்துக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதத்திற்கு சொந்தமாக சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அந்த சொத்துக்களை பட்டியலிடும் போது அதோட டெபினிஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த சொத்துக்கள்லாம் எங்கெங்க எதற்கு இருக்குன்ட்டு பட்டியலிட்டால் இந்த பிரச்சனையே வராது. நம்ம பட்டியலிட மாட்டோமே, ஏன்? அங்கதான் நிக்குது பாருங்க மத பிரச்சனை இழுத்து விடுறது. போற போக்குல வேற எங்கேயும் இல்லைங்க, பார்லிமெண்ட்லயே கொளுத்தி போடுறாங்க. என்னப்பா அது? நம்ம நாட்டுல பாதுகாப்புத்துறை, ரயில்வே துறை, இதற்கு அடுத்தபடியாக அதிகப்படியாக சொத்துக்கள் இருக்கும் துறை வக்ஃபு வாரியமா, எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு போற போக்குல இந்த மூன்று விஷயங்களை அடுக்கு அடுக்கா கொளுத்தி போட்டு போனாங்கன்னா அதை பத்தியே பேசியிருப்பாங்க இல்லைங்களா, சொத்துக்கள் அளவை குறிப்பிட்டே.
இந்தியால அதிகப்படியான நிலம் முதல்ல ஆர்ம்டு போர்சஸ் இருக்கு, ரெண்டாவது ரயில்வேஸ் இருக்கு, மூணாவது வக்ஃப் போர்டு கிட்ட இருக்கு.
யார் சொத்தை யாருங்க எடுத்துக்கிறது? யாருக்கு சொந்தமான இடம் இதெல்லாம்? ஒரு பக்கம் முகலாயர்கள் படையெடுப்பிற்கு பின்னரே இந்த சொத்தெல்லாம் அவங்க எடுத்திருக்காங்க ராஜாக்கள் கிட்ட இருந்து. இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் உள்ள வந்ததற்கு பிறகுதான் நம்ம நாட்டுல ஆங்கிலேயர்கள் படையெடுப்புக்கு பின்புதான் கிறிஸ்தவர்கள் ஏகப்பட்ட சொத்துக்கள் ஆட்டையை போட்டிருக்காங்க. இதெல்லாம் யார் வீட்டு சொத்துங்க? இவை அனைத்தும் நமக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி. நமக்குன்னா யாருக்குங்க? அதைத்தான் நாளைக்கு வெளியிடும் காணொலியில பார்க்க போறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி வச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை குறித்தும் அந்த மசோதாவுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை குறித்தும் அடுத்த பார்வை மத்திய அரசின் பார்வை கிறிஸ்தவர்கள் மீது வந்து விழுந்திருக்கும் இந்த பார்வை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.